வணக்கம் டெல்டா சொந்தங்களே, வணக்கம். நான் உங்கள் நந்தா. இது உங்கள் சாலைகாற்று யூடியூப் சேனல். இப்போ எங்கே இருக்கோம், எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேதாரண்யத்துலேருந்து கோடிக்கரை வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம போக போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் வேதாரண்யத்துலேருந்து தோப்புத்துறை ரெண்டு ஏரியாவும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா வேதாரண்யம் டு கோடிக்கரை வரைக்கும் போகிறோம். ஸோ இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு கோஸ்டல் ஏரியா தான். ஸோ ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் பெரும்பாலும் டிராஃபிக்கு அந்தளவுக்கு பெரிய ஒரு டிராஃபிக்ஸு கிடையாது. ஏன்னா இது வந்து இதுதான் இதோட எண்டு. கோடியக்கரைக்கு அப்புறம் ரோடு கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பீச்சு தான். அதனால் அந்த பக்கம் பெருசாக பேருந்து வசதிகள்லாம் அந்தளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு பார்த்திங்கன்னா கோடிக்கரை வந்து பதினோரு கிலோமீட்டர்னால் இங்கே போர்டு இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக பதினோரு கிலோமீட்டராம் வேதாரண்யத்துலேருந்து. சேமே பார்த்திங்கன்னா இந்த கோடிக்கரைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ரோட்ஸும் இருக்காது. ஸோ அதுதான் எண்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்கள் மட்டும்தான் இந்த சாலையை வந்து பயன்படுத்துகிறாங்க. கோடிக்கரை வரைக்கும் உள்ள மக்கள் வந்து இந்த சாலையை பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி இது வேறு எங்கேயும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு போக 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 போகக்கூடிய ஒரு ரோடு கிடையாது. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடு நல்லா தான் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொரு ஸ்கூல் இருக்குது. ஸோ இதுவுமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான், வேதாரண்யம் அரசு மேல்நிலைப்பள்ளி. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க. ஸோ நான் பதின் பத்து கிலோமீட்டர் வரும்னு நினச்சேன். பட் பதினோரு கிலோமீட்டர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, ஒன் கிலோமீட்டர் ஒன்றும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஸோ வேதாரண்யம் நண்பர்கள் நம்ம வீடியோ யாராச்சும் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களால் டெல்டா ரீஜியனில் இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவையும் கண்டிப்பாக பார்க்க முடியாது, எனக்கு தெரியும். ஸோ அதுக்கு தான் நான் இருக்கேன். ஸோ என்னோடய சேனலை தொடர்ந்து subscribe பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் டெல்டா ரீஜியனில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரியாவுமே ட்ராவல் பண்ணிட்டு நான் வந்து இங்கே வீடியோவாக போடுறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வீடியோவில் வந்து இல்லை ஒரு like போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்னுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அகஸ்தியம்பள்ளி அப்படின்ற ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு இருக்கோம். ஸோ இங்கேருந்து இன்னொரு பத்து கிலோமீட்டர் நம்ம ஆல்ரெடி ஒரு கிலோமீட்டர் வந்துட்டோம். வேதாரண்யத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி தான் வந்துட்டுருக்கோம். இந்த ரோட்டில் வந்து நான் சொன்னேன் நண்பர்களே, இது வந்து இந்த ஊர் மக்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றனால இங்கே ஃபுல்லாக டிராஃபிக்கே இல்லை, ரோடு ஃபுல் எம்டி தான். இருந்தாலும் மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும். ஹெல்மெட் போடாமல் தயவு செஞ்சு வண்டி ஓட்டாதீங்க. ஸோ இப்போ வேறு ம மழை வேறு அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. ஸோ மழை பெய்யும் போதும் நீங்கள் இந்த வைசர் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்மெட் போடும்போது ஹெட்டு நனையாது, உங்களுக்கு தண்ணியும் வந்து கண்ணுல படாது. அதேமாரி காற்று அடிக்குது, ஒவ்வொரு காற்றாக வந்து இருக்குது. ஸோ அப்பையில் அந்த காற்றும் வந்து உங்கள் கண்ணில் படாது. டேரெக்டாக காற்று உங்கள் கண்ணில் படும்போது கண்டிப்பாக உங்கள் கண்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் போகும்போது கொஞ்சம் பார்த்து சேஃபாக போகிறதுக்காக கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க. இங்கே அகஸ்தியம்பள்ளின்றது ஒரு ஏரியா. அந்த ஏரியாவை தாண்டி தான் இப்போ வந்து நம்ம கோடிக்கரை போயிட்டுருக்கோம். ஸோ இது வரைக்கும் வீடுங்க இருக்குது. ஸோ இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா வீடுங்க, மக்கள் வந்து வசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அதேமாரி கோடிக்கரை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடல் தான். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ராமர் பாதம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அது வந்து ராமரோட பாதம் வந்து அங்கே ஒரு பாறையில் படிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பாருங்கள், இது உப்பளமா இல்லை வந்து மீன் வளர்க்குற ஏரியாவா இது? எனக்கு I think உப்பளம் தான் நினைக்கிறேன். ஸோ மழைனால கரெக்டுங்க, உப்பளம் தான் இது. உப்பளம் இப்படி தான் இருக்கும். ஸோ மழைனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆக்குப்பைடு ஆயிடுச்சு. ஸோ உப்பு எதுவும் இப்போதைக்கு இங்கே தயாரிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து I think இதில் உப்பு இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடி வந்தப்போ நிறையா தடவை பார்த்துருக்கேன். இந்த பக்கம் கடலோட தண்ணி இது. ஸோ இது வந்து உப்பளம் தான். ஸோ இது மூடி இருக்காங்கன்னா பாருங்கள், படுதா போட்டு மூடி இருக்காங்களே, இது ஃபுல்லாக உப்பு தான். ஸோ இதுலேருந்து எடுக்கப்பட்ட உப்புகள் தான் பார்த்திங்கன்னா இந்த படுதா ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு நிப்பாட்டி காமிக்கிறேன் தெளிவாக. ஸோ காற்று ஓவராக இருக்குது மக்களே. கடற்கரை வேறையா, நம்ம சொல்லவா வேணும், காற்று வந்து அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா உப்பளம். அதில் படுதா போட்டு மூடி இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து உப்பு. ஸோ காற்று பாருங்கள் எந்த அளவுக்கு காற்று வந்து அடிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இந்த பக்கம் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க. மழை வேறு சொல்லியிருக்காங்க, மழைக்கெடு. ஸோ ஆரஞ்சு அலர்ட் மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்சளவு மக்கள் வந்து சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். சேஃபாக வந்து ஒரு நல்ல உயரமான பகுதிகளில் இருங்க இந்த மாதிரி மழை நேரங்களில். ஏன்னா கடற்கரை ஏரியாவில் எப்படி எந்த டைம் என்ன வேணுமானாலும் நடக்கலாம். அதுவும் வேதாரண்யங்கிற நம்ம சொல்ல வேணும் மக்களே. ஸோ பார்த்து சேஃபாக இருக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். நல்லா இருக்குங்க இந்த ரோட்டில் வந்து ரெண்டு பக்கமும் தண்ணியை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஸோ மக்களே, டெல்டா சொந்தங்களே, இங்கே பார்த்தீங்கன்னா காற்றோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஃபுல்லாக உப்பு முட் உப்பு தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு பக்கமும். இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் உப்பு தான், இந்த பக்கமும் வந்து உப்பு தான் தயாரிக்கிறாங்க இப்போதைக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் வந்து உப்பு ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து சாரி சாக்கில் போட்டு அடைச்சி விற்கிறாங்க. ரெண்டு பக்கமும் உப்பு தயாரிச்சிட்ருக்காங்க. ஸோ இங்கே எல்லாம் மக்கள் வந்து குடிசை போட்டு அதில் தான் வந்து உப்பை சேமித்து வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். கடல் பக்கத்தில் இருக்குது, அதனால் வந்து இங்கே கடல்லேருந்து தண்ணி எடுத்து ஸோ அவங்க வந்து யூஸ் பண்ணி நம்ம உப்பை வந்து ரெடி பண்ணுறாங்க. ரோடு காலிங்க, அவ்வளோதான். இனிமேல் வந்து ரோடு ரொம்ப டேமேஜ்டு தான். பறவைகள் சரணாலயம் அஞ்சு கிலோமீட்டர் இருக்கான் அந்த பக்கம். இதில் போனோம்னா வன உயிர்கள் பூங்கா இருக்குது, ராமர் பாதம் இருக்குது, கோடியக்கரை பீச் இருக்குது. இதில் வந்து இந்த குரங்குகளுக்கு வந்து உணவு போடாதீங்க அப்படின்ற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? நீங்கள் உங்களுக்கு டவுட்டு வரலாம். குரங்குகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம உணவளிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய இதுதான் ராமர் பாதம் போகக்கூடிய வழி இப்போ நான் காமிச்சது. இப்போ பேக் டு the topic. குரங்குகளுக்கு எதுக்காக உணவு போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நினைக்கலாம் குரங்குகளுக்கு உணவு போடுறோம், இதில் என்ன தப்பு இருக்குது, வாயில்லா ஜீவன், ஸோ அவங்களுக்கு உணவு போடுறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு நினைக்கலாம். பட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, குரங்குகளுக்கு அது பொதுவாக விலங்குகளுக்கு பார்த்திங்கன்னா அதுவாக உணவை தேடி சாப்பிட்ற வகையில் தான் இயற்கை வந்து அதுக்கு வந்து வடிவமைச்சிருக்கு. ஸோ அதுவும் நம்ம வீட்டில் வளர்க்குற விலங்குகளுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம அதுங்களை பழக்கிட்டோம். பட்டு வனவிலங்குகள் பார்த்திங்கன்னா உணவு தேடுற அந்த ஒரு பழக்கத்தை வந்து மிஸ் பண்ணிடும். ஸோ உணவு உணவு தேடி சாப்பிடணும் அப்படின்றது தான் அதுக்கான நேச்சர். ஸோ நம்ம உணவு கொடுக்கும்போது அந்த ஒரு பழக்க வழக்கத்தை மிஸ் பண்ணிச்சு அப்படின்னா இது உணவுக்காக என்ன பண்ணும், உணவுக்காக இப்போ தேடணும் அப்படின்றத மறந்துடும். ஆக்சுவலாக மறந்துருச்சு அப்படின்னா மனிதர்களிடம்தான் வரணும். ஸோ இது வந்து மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ மனி குரங்குகள் வந்து உணவு உணவுகளுக்காக விலங்கு மனிதர்களை நாடி வர்றப்போ அது வந்து மனிதர்களுக்கு நிறையா தீமைகளை ஏற்படுத்தும் அப்படின்றனால தான் வனவிலங்கு சட்டத்தில் வந்து இதை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதுதான் காரணம். நீங்கள் எங்கே போனாலும் தயவு செஞ்சு உணவுகளை அங்கிட்டு இங்கிட்டு வீசிட்டு வந்துடுங்க. டைரெக்டாக ஃபீட் பண்ணுறத தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. ஸோ அதை தான் கவர்மெண்ட் வந்து அடிக்கடி சொல்லிகிட்ருக்காங்க. நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த குரங்குகள் வந்து எங்கேயுமே ஃபுட்டு கொடுக்க விட மாட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அது வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இண்டிகேஷன் பண்ணுவாங்க. என்னங்க இதில் ஒரு லாரியெல்லாம் போயிட்டு வருது. I think இந்த உப்பெல்லாம் ஏற்றிட்டு வரும்னு நினைக்கிறேன் போயிட்டு. ஸோ இது வந்து ஒரு காடு மாதிரி தான் இருக்குது. வன உயிரியல் பூங்கான்னு வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே I think நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் காடு மாதிரி தான் இருக்குது. ஸோ ராமர் பாதம் வேறு சொன்னாங்க இங்கே. ஸோ கோடிக்கரை இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம் நம்ம கோடியக்கரைக்கு. ரோடு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஒரு வண்டி போனாலே நம்ம பார்த்து சேஃபாக ஸ்டாப் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இந்த ரோடு வந்து ஆக்சுவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் வெறும் செடி கொடி மரம் அப்படி தான் இருக்குது. தண்ணி அதிகமாக கிடக்கு. இது வந்து கடல் தண்ணியா இல்லை இப்போ மழை பெஞ்சதால் உருவான தண்ணியா இது? இந்த ஊர் மக்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இதை வந்து கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப இந்த பக்கம்லாம் இல்லைங்க. இது ஃபுல்லாக இடையில வந்து ஒரு தீவு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இது. இந்த பக்கம் மக்கள் யாருமே வசிக்கலை. நம்ம ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் முன்னாடி பார்த்தோம். அதோட மக்கள் வந்து ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஸோ இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இதாக தான் இருக்குது, காடு காட்டு பகுதியாக தான் இருக்குது. ஸோ நைட்டில் போகிறதுனா இந்த பக்கம் ரொம்ப பயம்தான். ஆனால் ஸோ அந் கோடியக்கரையில் கண்டிப்பாக மக்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்து சேஃபாக போங்க. ஸோ பயப்படாமல் போங்க. இருந்தாலும் கவனமாக போங்க. பயம் வேறு, கவனன்றது வேறு. இந்த ரோடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி நல்ல ரோடாக போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் மக்களே நம்மளோட கோடியக்கரை போகக்கூடிய ரோடு. ஸோ கோடியக்கரை போகிற வழி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நானுமே இன்றைக்கி தான் இந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறேன். ஸோ நல்லாயிருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு. பகலில் நல்லாயிருக்கு, பட்டு நைட்டுன்றப்போ கொஞ்சம் ஃபியராக தான் இருக்கும். மக் மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே நைட்டு இந்த ரோட்டில் வர்றப்போ கொஞ்சம் ஃபியர் இருக்க தான் செய்யும். ஏன்னா எது வேணுமா நடக்கலாம். விலங்குகளாலேயும் அட்டாக் நடக்கலாம், சேமே மனுஷங்களாலேயும் அட்டாக் நடக்கலாம். நம்ம சொல்ல முடியாதுல்ல எதையுமே. அதனால் போகிறவங்க பார்த்து சேஃபாக போங்க. வேகத்தை அதிகமாக போட்டிருக்காங்க அங்கனக்கு. ஏன் அப்படின்னா என்னோடய கருத்து என்னென்னா, இதில் வந்து மேபி இந்த பக்கம்லாம் வந்து.